Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தார், ரிஷப லக்னம் சனி திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரிஷப லக்னத்திற்கு ஒன்பது பத்து குடையவராக யோகாதிபதியாக வரக்கூடியவர் சனிங்க. லக்னாதிபதி சுக்கிரனு, ஒன்பது ஐந்து கூடிய புதனு, ஒன்பது பத்து கூடிய சனி. இந்த மூணு பேர் தான் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகள். இவங்களுக்கு இப்போ அவர் கேட்டிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி திசை நம்மளுக்கு எப்படி இருக்கணும், இந்த யோகாதிபதியாக சனி வந்தாலும் அந்த பாபக்கிரகங்கிற முறையில் அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். எப்படி இருக்கணுமோ அங்கே இருக்கணும். அந்த வீட்லேயும் அந்த வீட்டதிபதியும் நல்லா இருக்கணும். இல்லைன்னா அந்த வீட்டதிபதி பெருசாக பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த திசை நல்லாயிருக்கும். இப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணுனா எண்பத்தி மூணு ஒரு பதினேழு இருபத்தஞ்சி இருபத்தாறு ஏழு முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணு வயசு கணக்கு. இப்போது அவருக்கு சனி திசை வருது. எப்போ வருது, என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்துக்கோங்க, ரிஷப லக்னங்க. லக்னத்தில் சூரியனும் புதனும், ரெண்டில் ராகு, மூணில் சுக்கிரன், நாலு அஞ்சு ஆறில் சனி வக்ரம், ஏழில் குரு வக்ரம், எட்டில் கேது, ஒம்போதில் சந்திரன், பத்தில் யாரும் இல்லை, பதினொன்றில் யாரும் இல்லை, பன்னெண்டில் புதன். இப்படி இருக்க முதல்ல நம்ம மூணு பேரை முதல்ல எடுப்போங்க. யாருன்னா லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பது பத்துக்குடைய சனி. இப்போ லக்னாதிபதி யாருங்க? இதுக்கு சுக்கிரனுங்க. அவர் போய் மூணில் உட்காந்துருக்காரு. லக்னத்திற்கு ரெண்டு ஐந்து கூடிய புதன் பன்னெண்டில் உட்காந்துருக்காருங்க. லக்னத்திற்கு ஒன்பது பத்து கூடியவர் ஆறில் உட்காந்துருக்காரு. இப்போ இந்த லக்னத்திற்கு எப்படி பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இவர் வந்து பிறக்கும்போது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தெட்டு வரைக்கும் அஞ்சு வருஷம் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் திசை, செவ்வாய் திசை அஞ்சு வருஷம். அதுக்கடுத்து பதினெட்டு பதினெட்டு அஞ்சு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் ராகு திசை, ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு திசை. அதுக்கடுத்து இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தொம்போது வரைக்கும் இவருக்கு குரு திசை, ஏழில் இருக்கக்கூடிய குருவோட திசை நடந்திருக்கு. இப்போது என்ன கணக்குன்னா பதி பதினெட்டு அஞ்சு இருபத்தி மூணு இருபத்தொம்போது முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையோட இவருக்கு குரு திசை முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையிலேருந்து சனி திசை ஆரம்பிச்சிருக்குங்க. சனி திசையில் சுய புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சனி திசையில் புதன் புத்தி. இப்போ கரண்ட்டில் இவருக்கு என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா சனி திசையில் புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் சனி திசையில் புதன் புத்தி. இப்போ அவர் கேட்டிருக்க கேள்வி என்ன, சனி திசை எனக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சனியை யாரும் பார்க்கக்கூடாது, சனி இருக்கும் வீட்டதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு இப்படி சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு யோகாதிபதியாக ஒன்பது பத்து கூடியவராக சனி வந்துடுவார். அது ஒரு நல்ல விஷயம்தான். அவர் ஆறில் இருக்கிறதும் நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். செவ்வாயினுடைய பார்வையும் கிடையாது, அதுவும் நல்ல விஷயம். அதே சமயம் ராகுவோ சேர்வையோ அதுவும் கிடையாது. ஓகே, ஆறில் இருக்காருங்க. இப்போ எப்படி பண்ணுவாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி வந்து ஆறில் இருந்தால் நல்லது, உச்சமடைவார். அதே சமயம் வக்ரம் அடையக்கூடாது.
இவர் இங்கே வக்ரம் அடைஞ்சிருக்கார். வக்ரம் அடையக்கூடாது. வக்ரம் அடைஞ்சால் அதனுடைய பலன்களை கொடுக்காம இருக்க மாட்டார், கொடுப்பார். பெரிய லெவலில் கொடுக்க மாட்டார். இதுதான் விஷயம். சரிங்க, ஓரளவுக்கு பெரிய லெவலில் கொடுக்குறோன்னா வேற இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னாதிபதி இந்த வீட்டுக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன். லக்னாதிபதி தான் இங்கேயும் சுக்கிரன் தான் வீட்டுக்கு அதிபதி. அப்போ அவர் நல்லா இருக்கணும்ல. அவர் வந்து ஒன்று ரெண்டு மூணாவதுனா பகை வீட்டில் போய் உட்காந்துட்டார். கடும் பகையான சந்திரனோட வீட்டில் போய் உட்காந்துட்டார். இருந்தாலும் இதில் ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லலாம், பெரியதுன்னு சொல்ல முடியாது. இவர் நவாம்சத்துலையும் திக்பலத்தில் இருக்கிறார். அதாவது திக்பலம் இல்லை, வர்க்கோத்தமம். ஒரே வீட்டில், இங்கே இருக்கிற வீட்டிலே நவாம்சத்துலையும் இதே வீட்டில் இருக்கார். அது வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் அப்படின்னா என்ன கணக்குன்னா, புனர்பூசம் நாலாம் பாதத்தில் சுக்கிரன் இருக்கார். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் நவாம்சத்தில் இங்கே இருப்பார். அந்த மாதிரி வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கார். வர்க்கோத்தமம் அடைஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல இவர் பகை வீட்டில் இருந்து அந்த பகைவனான சந்திரன் பார்க்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரிஷப லக்னத்திற்கு சுத்தமாக ஆகாதவர்கள் சூரியனை கூட சேர்த்துக்கலாம், சந்திரனும் குருவும் சுத்தமாக ஆகாதவர்கள். எப்படிங்க சொல்றீங்க? அவர் மூணு எட்டு கூடையவர்கள். இந்த மூணு எட்டு கூடையவர்கள், மூணு கூடைய சந்திரன், எட்டு கூடைய குரு, இந்த ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மறைஞ்சிடணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் யோகமாக வேலை செய்யும். அவங்க வந்து லக்னாதிபதியை பார்க்குற மாதிரி இருக்கிறது அது ஒரு பெரிய அமைப்புன்னு சொல்ல முடியாதுங்க. அப்படி இருக்க அடுத்த விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த சனி இருக்கும் வீட்டை பகை வீட்டில் போய் உட்காந்து பலம் இல்லாமல் இருக்கார். அப்போ அந்த சனியும் வக்ரமாக இருக்கார். அப்படிங்கிறப்ப இந்த சனி திசை எந்த அளவுக்குங்க நல்லது பண்ணோம்னா ரொம்ப கெடுதல் பண்ணாதுங்க, அவ்வளோதாங்க. நல்லதும் பெருசாக பண்ணாது, இவ்வளவுதாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ சனி திசை புதன் புத்தியிலேருந்து ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அவருக்கு சொல்லிடலாம். இந்த சனி திசை புதன் புத்தியிலேருந்து இது வரைக்கும் இருந்த மாதிரி இருக்க மாட்டாருங்க. இனிமேல் கொஞ்சம் ஒரு லிஃப்ட் கிடைக்கும், ஆனால் பெரிய லெவலில் டெவலப் ஆக மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப். இதில் முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, ஆறாம் இடமான கடன் எதிரி ஸ்தானத்தில் இருக்கிற சனி எதிரி இல்லாமல் பண்ணுவார், கடன் இல்லாமல் பண்ணுவார். இருந்தாலும் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது, இந்த வீட்டதிபதி பகை வீட்டில் இருக்கிறதுனாலும் இவர் கொடுக்கல் வாங்கல் பொறுத்த மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆறாம் வீட்டதிபதியை இந்த மூன்றாம் அதிபதி சந்திரன் பார்க்கறது ஆகாது. அதே ஜாரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். இனிமேல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் இவருக்கு இருக்காது இனிமேல். எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த லக்னத்திற்கு யோகாதிபதிகள் திசை அடுத்து ஆரம்பிக்குது, தொடர்ந்து போகுது. சனி திசை நடக்குது, அதுக்கடுத்தது புதன் திசை வரப்போகுது. மேஜராக பிரச்சனைகள் இவருக்கு வராது. மற்ற கிரகங்கள் அவங்களுக்குள்ளே பார்த்துக்கிறாங்க. சூரியனும் செவ்வாயும் குருவும் அவங்களுக்குள்ள பார்த்துக்கிறாங்க, புதனும் சனியும் சுக்கிரனும் இவங்களுக்குள்ள பார்த்துக்கிறாங்க. இப்படி இருக்க போகிறதுக்கு நல்ல அமைப்பு. அப்படி இருந்தாலும் இவர் வந்து நிதானமாக தான் போகணுமே ஒழிய எதுலேயுமே ஸ்ட்ராங்காக எடுத்து பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு வராது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோங்க. பெரிய லெவலெல்லாம் இவர் எதாலும் பண்ண முடியாது. ஏன்னா சனி இருக்கும் வீட்டை அதிபதி பகை வீட்டில் அவர் ஸ்ட்ராங்காக இல்லை, இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறப்போ தொந்தரவுகள் இருக்காது, பெரிய நன்மைகளும் இருக்காது, அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இதுதாங்க கணக்கு. இப்படி தான் பார்த்துக்கணும். இல்லைன்னா இங்கே சனி உச்சமாக அடைஞ்சிருக்காருங்க, இந்த சுக்கிரன் இங்கே உச்சம் அடைஞ்சிருக்காருங்களா, இங்கே இருக்காருங்க, சூப்பராக இருக்குங்க. நான் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. இந்த சனி இருக்கும் வீட்டதிபதி சுக்கிரன் இங்கே ஆட்சியாக இருக்காருங்க. இல்லைன்னா இந்த சனி இருக்கும் வீட்டதிபதி இங்கே உச்சம் அடைஞ்சிருக்காருங்க. இல்லைங்க, சனி இருக்கட்டும் இங்கே கூட இருக்காருங்க, தப்பு கிடையாது, நட்பு வீட்டில் இருக்காருங்க, நல்லதை பண்ணிடுங்க. ஆனால் இந்த சனி இருக்கும் வீட்டதிபதி இரிட்டேட்டா, அதாவது எதிரி வீட்டில் இருக்கும்போது இவருக்கு எப்படி நல்லதை பண்ணுவார், அப்போ இவர் எப்படி இவருக்கு நல்லதை பண்ணுவார் அப்படிங்கிறப்போ இது வந்து பெரிய பலன்களை கொடுக்காட்டினாலும் கெடு பலன்கள் கொஞ்சம் இருக்காது. இதுதான் வித்தியாசம். இந்த சனி திசை புதன் புத்தியிலிருந்து இவருக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், மெது மெதுவாக கிடைக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கடன், ஜாமீன், வேறு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர் போகாமல் இருக்கிறது நல்லது. இதுதாங்க இவருக்கு நல்ல அமைப்பாக அமையும். இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் கணக்கு. இப்போ பாருங்க, குருவும் வக்ரம். குரு வக்ரம் அடைவது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் சனி வக்ரம் அடைஞ்சு ஆறில் இருக்கிறது, அந்த வீட்டதிபதி ஆட்சி இல்லாமல் இருக்கிறது பெரிய பலன்களை வழங்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. சுக்கிரனை பொறுத்த மட்டும் இன்னொன்று சொல்லணும். இந்த சுக்கிரன் இந்த வீட்டில் எந்த வீட்டோட தொடர்பு இருக்கிறார் அதைத்தான் முதல்ல பார்க்கணும். ஏன் இப்படிலாம் சொல்கிறேன்னா, கடனுக்கு போயிடாதீங்க, ஜாமீனுக்கு போயிடாதீங்கன்னு எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த சுக்கிரன் நான்காம் வீடா நான்கு கேந்திர கேந்திரத்தில் தொடர்பு கொள்கிறார். எங்கே? துலாத்தை தொடர்பு கொள்கிறார். ஆனால் இந்த வீட்டுக்கு மூணுல மறைகிறார். அப்போது இந்த வீட்டுக்கு கனெக்ஷன் இருக்காது அவருக்கு, இந்த வீட்டோட தான் கனெக்ஷன் இருக்கும். அப்படி பார்க்கும்போது அது ஆறாம் வீட்டை கெடுதல் கெடுபலன் கொடுக்குண்டானதை அவர் சப்போர்ட் பண்ணுவார், நல்ல விஷயங்களை சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். Okay, thanks.